நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான Rusikkalam Vanga சீசன் டூ. நம்முடைய Rusikkalam Vanga நிகழ்ச்சியில் இன்றைக்கு நமக்காக திருமதி மீரா கிருஷ்ணமா வந்திருக்காங்க. அம்மா என்னெல்லாம் சமைச்சு கொடுக்க போறாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கேன்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா. சரி, இன்னைக்கு என்னெல்லாம் சமைச்சு தர போறீங்க?
இன்னைக்கு வந்து வெள்ளை பூசணிக்காய் வச்சு சூப்பு. நல்ல மழை காலமா?
ஹெல்த்தியானது. ம்,
இல்லை இல்லை, அதுவே நம்ம வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோம்.
ஓகே.
சரியா? இதுதான் ஃபஸ்ட்டு டைமே டெஸ்மோனியில் நம்ம தான்.
இல்லை, இது நீங்கள் வந்து ஷோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா ஏன் இது?
ஓகே, அதை வச்சு நம்ம ஒரு சூப் ஒன்று பண்ண போகிறோம், வெள்ளை பூசணிக்காய் வச்சு.
ஆ ஆ
அப்புறமா வந்து நம்ம பாவக்காய் பச்சடி.
சூப்பர். ம்
இந்த பாவக்காய் பச்சடி வந்து நம்ம எப்படி எந்த ஸ்டைலன்னா எல்லாமே தொட்டுன்னு சாப்பிட்ற மாதிரி, ஒரு ட்ராவலுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி அந்த மாதிரி ஒரு இதுதான் நம்ம ட்ரை பண்ண போகிறோம்.
ம் ஓகே.
சரியா? முதல்ல நம்ம சூப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம்.
ம்
ம் ஒரு பாண்டி போட்டாச்சு.
ம்
கொஞ்சம் வெண்ணெய் போட்டுக்கலாம். சூப்புனாலே வெண்ணெய் தான் இல்லையா?
ஆமாம்மா.
ஸோ கொஞ்சம் வெண்ணெய் போட்டாச்சு. இந்த வெண்ணெயில் கொஞ்சம் அந்த நறுக்கி வச்சிருக்கிற பூசணியை ஒரே ஒரு திருப்பு தான் திருப்ப போகிறோம். அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக மட்டும்தான் நம்ம வந்து திருப்ப போகிறோம்.
சரி. ம்
அது வெண்ணெயோடு அது நல்லா இதுவாகும்போது நல்லா இருக்கும், மனம் தூக்கலாயிடும்.
ம்
அதுக்காக இது வந்து நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறதுனால இது ஒரு கெஸ்ஸு
நீங்கள் திரும்ப திரும்ப சமைங்கள.
ட்ரை பண்ணுறோம். சரியா?
அட சரி பண்ணுங்க. ம்
ம் நான் தான் உங்களை அப்ரிஷியேட் பண்ண வைப்பேன்னு சொல்கிறேன்ல, பாருங்க.
எப்போவுமே வீட்டில் ஹஸ்பண்ட் தானே பண்ணுவார்.
ஆமாம் ஆமாம், அவர் தான் வெள்ளை எலி.
இன்னைக்கு எங்கே போனீங்களோ தெரியல.
கூப்பிட்டுருவோமா? இல்லைம்மா, உண்மையிலே நல்லாயிருக்கும்.
ஓகேம்மா, சும்மா கிண்டல் பண்ண.
எதுவுமே நம்ம சமைக்கும் போது இல்லை, நம்ம மனநிலை அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதனால தான் அந்த காலத்துலலாம் ஒரு பண்ணும்போது ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இல்லை ஸ்லோகம் கேட்டுகிட்டே பண்ணுவாங்க.
ம் ம் ஆமாம். ம்
இப்போ நான் இதை பண்ணும்போது மீனாட்சிக்கு வந்து இந்த டேஸ்ட்டில் இருக்கும். நான் ஒரு டேஸ்ட் நான் கற்பனை பண்ணுவேன் இல்லையா, அந்த டேஸ்ட் வந்து நீங்கள் அதை டேஸ்ட் பண்ணணுன்ற ஒரு நினைப்போடு தான் நான் செய்கிறேன். அதனால் கட்டாயம் அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு வரும் பாருங்கள்.
டன்.
ஓகேவா? ஒரே ஒரு இதுதான் பண்ணியிருக்கேன்.
ம் ம்
இதை வந்து அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம்.
ஓகேம்மா.
இதை ஏன் அப்படியே வச்சு பால் இருக்குது, அந்த பாலை வந்து இதில் விட்டுடலாம்.
ம்
கொஞ்சம் தண்ணி. இந்த பால் கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம அதை மிக்சியில் அரைச்சிடலாம்.
ஓகேம்மா.
இது பாருங்கள், நல்லா நம்ம நைஸாக அரைச்சிட்டோம்.
ம்.
பால் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு.
ஓ.
அதில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இதை கொஞ்சம் தண்ணி கொடுமா. ம் போதும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். ஸோ இது நல்லா கொதிச்சிருச்சுமா.
ம்.
இதை ஆஃப் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு காரத்துக்கு மிளகுத்தூள் போடணும்.
மிளகுத்தூள்.
கூட கொஞ்சம் வெண்ணெய் போடணும். ஜென்ரலாக பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய் வந்து அப்படியே ஜூஸாக அடித்து குடித்தாலே உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ம். ம். ம்.
வயிற்றில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் அது எல்லாமே சரியாக போயிடும். இப்போ இது பால் ட்ரை பண்ணாமல் தேங்காய் பால் வச்சு கூட ட்ரை பண்ணலாம், அதுவும் நல்லாயிருக்கும். அடுத்தது பாவக்காய் பச்சடி.
ஸோ பாவக்காய் என்னோடய ஃபேவரெட்மா, ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா? அடுத்த வாட்டி நான் அதில் சூப்பு பண்ணி கொடுக்குறேன்.
வேண்டாம்
வேண்டாம்மா, நிஜமாக நல்லா இருக்கும் பாப்பா, சீரியஸாக நல்லா இருக்கும்.
வேண்டாம், சரி பண்ணுங்க.
நான் நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு அதில் சூப்பு நான் சாப்பிட்ருக்கேன், நல்லாயிருக்கும்.
ஓ, அப்போ பண்ணுங்க.
நான் ஏற்கனவே பண்ணியிருக்கேன், பாவக்காய் சூப் ஏற்கனவே பண்ணியிருக்கேன்.
சரி. ஓகே.
எப்படின்னா மந்த்லி ஒன்ஸ் அதை பண்ணிவிட்டு குழந்தையிலேருந்து <clears throat> பெரியவங்க வரலாம் எல்லாருமே அதை குடிக்கணும். பட் ஆனால் கொஞ்சம் கசப்பு தெரியும், ஆனால் அது அவ்வளோ நல்லது.
ம் ம்.
கூட கொத்தமல்லி, புதினா எல்லாமே வச்சு அரைச்சிட்டு பண்ணுவோம்.
ஓகே.
அது ரொம்ப வயிற்றுக்கு நல்லது. பூண்டும் கூட வதக்கிட்டு ஆட் பண்ணுவோம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா காஞ்சிருச்சு, நல்லெண்ணெய் விட்டுக்கலாம்.
ம்.
நாள் படம் இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் தாராளமாக தான் எண்ணெய் இதுக்கு செலவாகும்.
ஓகேம்மா.
கடுகு, ஜென்ரலாக பாவக்காய் வந்து கசப்பு போகணுன்னா நறுக்கிட்டு உப்பில் வந்து பெரட்டி வச்சிடணும்.
ம்
கொஞ்ச நேரம் கழித்து தண்ணியை விட்டு நம்ம அலசிட்டோம் அப்படின்னா அந்த அலசிட்டு அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது.
ம்
அந்த தண்ணியில் கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு சுட வச்சு குடிச்சிக்கலாம். பட் ஆனால் அந்த கசப்பு வந்து அந்த தண்ணியோடு போயிடும், அந்த உப்போடு அது போயிடும்.
ஓகே ஓகே
அதுக்கப்புறமா எடுத்து சமைக்கும் போது ரொம்ப கசப்பு தெரியாது. இப்போ நல்லா கடுகு வெடிச்சிருச்சு. நம்ம இந்த பச்சை மிளகாயை போட போகிறோம். ஸோ நாலு பச்சை மிளகாய் நான் இந்த மாதிரி கீறி வச்சுருக்கேன், அதை முதல்ல போட்டுடுறேன்.
ஓகே ம்
அந்த எண்ணெயில் அந்த காரம் இறங்குற வரலும் நம்ம அதை வதக்கிக்க போகிறோம். அது கலர் மாறிடும் பச்சை மிளகா, அது வரலும் நம்ம வதக்க போகிறோம்.
ம் ம் ம்
பாருங்கள், நல்ல கலர் மாறிடுச்சா?
ஓகே.
இந்த நேரத்தில் இந்த பாவக்காயை அதில் போட்டுடணும்.
ம்
இந்த பாவக்காயிலேயே நிறைய வகை இருக்குது. வெள்ளை கலர் பாவக்காய் இருக்குது, மிதி பாவக்கான்னு குட்டி குட்டி பாவக்காய் இருக்குது, சாதாரண பாவக்காய் இருக்குது, கொடி பாவக்கான்னு இருக்குது.
ம் ம் ஆமாம். ம்
ஸோ பாவக்காயில் நிறைய வகை இருக்குது. அதில் இந்த பச்சடிக்கு மிதி பாவக்கான்னு சொல்கிறோம்ல, குட்டி குட்டி பாவக்காய், அது அவ்வளோ நல்லாயிருக்கும்.
ஓகே.
அது நம்ம போடும்போது அது அதுவே குட்டியாக ஒரு நாலாக கட் பண்ணாலே போதும், இந்த சைஸுக்கு அது வந்துடும்.
ம் ம்
இது வந்து ரெண்டு விதமாக செய்யலாம்.
ம்
ஒன்று வந்து தனியாக வாணலியில் கொஞ்சம் கடலைப்பருப்பு, வெந்தயம், காஞ்ச மிளகா இதெல்லாம் வறு வறுத்துட்டு மிக்சியில் பொடி பண்ணி போட்டுக்கலாம்.
பிடிச்சிட்டு ம் ம்
கூட எள்ளும் பொடி பண்ணி போட்டுக்கலாம். இன்னொன்று வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்தால், இல்லைன்னா டேஸ்ட் கொஞ்சம் வேறு மாதிரி வேணும் அப்படின்னா வெறும் மிளகா பொடியை போட்டுட்டு கொஞ்சமாக அந்த காம் மிளகா கிள்ளி போட்டு கூட நம்ம பண்ணிக்கலாம்.
ஆ. ஸோ இப்போ இதில் நீங்கள் சோம்பேறித்தனமாக இருக்கீங்களா இல்லை டேஸ்ட்டு மாற்றி எனக்கு செஞ்சு கொடுக்கலான் இருக்கீங்களா?
எது வேணா பண்ணலாம். என்ன பண்ணலாம் சொல்லுங்க பார்க்கலாம். சாய்ஸ் உங்கள்கிட்ட.
எப்படி இப்போ மிளகாத்தூள் சுவைக்க போகிறீங்க?
ஆ, மிளகாத்தூள் போட்டு பண்ணிக்கலாமா?
ம் ஸோ பாவக்காய் பச்சடிக்கு ஃபர்ஸ்ட் வந்து எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கிட்டாங்க. நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா பச்சை மிளகா நல்லா நிறம் மாறுற வரைக்கும் வதக்கினாங்க. அதோட வந்து பாவக்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிட்டு இருக்காங்க.
இப்போ இது வந்து பாதி வதங்கியிருக்கு.
ம்
இந்த நேரத்தில் பெருங்காயத்தூளும் மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டுலாம். இந்த பச்சடி வந்து நிறைய இதில் பண்ணலாம். வெண்டைக்காயில் பண்ணலாம், குட்டி குட்டி வெண்டைக்காய் போட்டு அப்படியே நேராக கீரி போட்டு அது பண்ணலாம்.
ம் வெண்டைக்காய் சாப்பிட்ருக்கேன். ம்
கத்திரிக்காயில் பண்ணலாம், குடமிளகாயில் பண்ணலாம்.
ஓகே.
அதெல்லாம் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். கோஸில் பண்ணலாம்.
ம்
அந்த ஒரு சிகப்பு கோஸ் வரும் தெரியுமா, அதில் கூட ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆமாம். ம்
சவுச்சவில் பண்ணலாம், நல்லாயிருக்கும்.
பாருமா, நல்லா பாவக்காய் அப்படியே சூப்பராக வதங்கியிருக்கா.
சுருண்டு வந்துருச்சு. ம்.
இந்த நேரத்தில் நம்ம வந்து மிளகா பொடி போடணும். எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கணும்.
ம்.
இது வந்து கொஞ்சம் காரம் தூக்கலாக தான் இருக்கணும். ஏன்னா நம்ம நாள் பட இருக்கணும்ல, அதனால கொஞ்சம் காரம் தூக்கலாக தான் இருக்கணும்.
ஓகேம்மா. ம்.
அதையும் நல்லா இந்த எண்ணெயோடு வதக்கிட்டு புளியை கரைச்சி விடணும்.
ஆ.
நல்லா இதுவாக இருக்கா? இந்த நேரத்தில் புளியை கரைச்சி விடணும். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லெண்ணெயில் செய்கிறது ரொம்ப நல்லது.
ஓகேம்மா.
நம்ம ஏற்கனவே உப்பு வேறு போட்டிருக்கோம்.
ம்.
ஸோ இது நல்லா கொதிக்கட்டும்.
ஆ.
நம்ம ஒரு சின்ன வாணலி வச்சு எள்ளு வறுத்துக்கணும்.
ம்.
இது எண்ணெய்லாம் தேவை கிடையாது, வெறுமை இதில் வறுத்துண்டாலே போதும்.
ம். ட்ரை.
எள்ளு போட்டிருக்கேன், கூட தனியா.
ஓகே.
இதை லேசாக வறுத்துடணும். நல்லா பொரியறது இல்லையா?
ம்.
அப்போது நிறுத்திட்டு ஜாருக்கு மாற்றிட்டு பொடி பண்ணிக்கணும்.
சரி. நல்லா திக்காயிட்டே வருதுல்லம்மா?
ம் நம்ம ஏற்கனவே நல்லா வதக்கிட்டோம் இல்லையா?
ம். ம்.
ஸோ அதனால் எண்ணெய் மேலே மிதக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள்.
ஓகே. ம்.
அது வதக்கிற வரலும் தான் இது டைமு. நம்ம இது ஏன் ரொம்ப கொதிக்க விட்டோம்னா புளியோட அந்த வாசனை போகணுன்றதுக்காக.
சரி.
புளி வாசனை போயிடுத்துனா நம்மளது ரெடி. ம் நல்லா பொடி ஆயிடுச்சு.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கொதிச்சு கெட்டியாக வருது இல்லையா?
ஆமாம்.
மேலே வந்து எண்ணெய் பதம், அதுதான் இதில் பதம் பார்க்குறது அப்படின்னா இந்த எண்ணெய் வந்து மிதந்துன்னு வரணும்.
பிரிஞ்சு வரணும். ம். ஓகே.
மிதந்துன்னு வந்துடுச்சுன்னா இது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
ஓகே.
அப்போ அந்த நேரத்தில் இந்த பொடியை அதில் போட்டுடணும். நம்ம கார பொடி போடலை அப்படின்னா இந்த நேரத்தில் தான் மிளகாவும் வறுத்து இதோட பொடி பண்ணி போடுவோம் நம்ம.
சரி. ம்.
போட்டுட்டு ஒரு வெள்ளை துண்டு, நல்லா இனிப்பும் பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சம் நிறைய போடலாம், இல்லைன்னா கொஞ்சமாக போட்டால் போதும். இனிப்பு, கசப்பு, காரம், இந்த எள்ளோட மணம், தனியாவோட மணம் எல்லாமா சேர்ந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம். ஓகே. ஸோ அது வறுத்து போட்டதும் வாசனையே வேறு லெவல் ஆயிடுச்சு.
இப்போ இது வந்ததுன்னா வேறு லெவல் ஆயிடுச்சு. ஆ இப்போ இந்த இந்த வெள்ளம்லாம் கரைஞ்சிருச்சு இல்லையா, இந்த நேரம் வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
ம். சரி.
ஸோ சூப்பராக எனக்கு கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து எண்ணெய் மிதக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
டேஸ்ட் எப்படின்னு பார்க்கலாமா?
ஓகேம்மா. Thank you. So இன்னைக்கு வந்து Meera ma'am first time attend பண்ண சூப் அது வந்து டேஸ்ட் பார்க்க போகிறேன். அண்ட் வந்து பாவக்காய் பச்சடி இதனுடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
நல்லா இருக்குல்ல,
ஆக்சுவலாக நல்லாயிருக்கு. ஸோ நானே கேட்டேன் மேம் என்ன இதெல்லாம் போடல, மைதா எதுவுமே கரைக்கலேன்னு. பட் அந்த சூப்புக்கான அந்த ஒரு பதம் வந்து கரெக்டாக வந்துருச்சு.
கரெக்டாக வந்துடுச்சு,
இன்னும் நீங்கள் சொன்ன மாதிரி தேங்காய் பால் இருந்தால் இன்னும் நல்ல மணமாக ரிச்சாக இருந்திருக்கும்.
நல்லா இருக்கும்.
டேஸ்ட் உண்மையிலேயே நல்லாயிருக்கு. ம், பிரமாதம்மா, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
பிரமாதம் இல்லை?
எல்லாமே நிறைஞ்சிருக்கு, காரம் புளிப்பு எல்லாமே நிறைஞ்சிருக்கு.
ஆ காரம் சுவை ம்
ஸோ டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா தயிர் சாதத்தோடு சாப்பிட்டோன்னா அல்டிமேட்டாக இருக்கும்.
அட்டகாசமாக இருக்கும்ல.
ஸோ எனக்கு ரெண்டுமே வந்து வழக்கம் போல் சூப்பராக சமைச்சு கொடுத்தீங்க. Thank you so மச்மா.
நன்றிம்மா.
வெள்ளை பூசணிக்காய் சூப் செய்யும் முறை. ஒரு கடாயில் வெண்ணெய் விட்டு வெண்ணெய் உருகியதும் நறுக்கிய பூசணிக்காயை சேர்த்து வதக்கிக் கொள்ளவும். அதை மிக்சி ஜாரில் எடுத்துக்கொள்ளவும். பிறகு அதே கடாயில் பால் விட்டு கொதிக்க விடவும். கொதி வருவதற்குள் மிக்சியில் வதக்கிய பூசணிக்காயை அரைத்தெடுத்து கொள்ளவும். பிறகு அதில் கொதிக்கும் பாலில் சேர்த்து தேவையான அளவு உப்பு, மிளகுத்தூள், வெண்ணெய் சேர்த்து பரிமாறினால் சுவையான வெள்ளை பூசணி சூப் தயார். பாவக்காய் பச்சடி செய்யும் முறை. ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் காய்ந்ததும் கடுகு, பச்சை மிளகாய், பாகற்காய் சேர்த்து வதக்கவும். தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள் சேர்த்து நன்கு வதக்கிக் கொள்ளவும். இதோடு மிளகாய் தூள் தூவி புளிக்கரைச்சலையும் சேர்த்து கொதிக்க விடவும். பிறகு வாணலியில் எள், தனியா சேர்த்து நன்கு வறுத்து மிக்சியில் பொடித்து அதையும் பாவக்காய் பச்சடியுடன் சேர்த்து சிறிது வெல்லம் சேர்த்து பரிமாறினால் சுவையான பாவக்காய் பச்சடி தயார்.
இந்த ப்ரோக்ராமில் வந்து என்னோட கூட வந்து நீங்கள் எல்லாரும் சமைக்கிறதுக்கு யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்களோ அவ எல்லாரும் கீழே தெரிகிற இந்த நம்பருக்கு ஆர்எஸ்வி ஸ்பேஸ் உங்களுடைய பேர் அண்ட் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க.
ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கு மீரா மேம் நமக்காக சூப்பரான ரெசிபி சொல்லி கொடுத்தாங்க. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.